குருவே சரணம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கோவையிலிருந்து உங்களுடைய ALP ஜோதிடர் CR Muthu பேசுகிறேன். இன்று காலை உங்களிடத்தில் நான் பேச இருக்கிற ஒரு தலைப்பு பயம், பதட்டம், இப்படிப்பட்ட ஒரு சூழல். அதாவது அடுத்து நம் வாழ்வில் என்ன செய்ய போகிறோம் என்று அறியாத ஒரு பெரிய குழப்பமான மனோநிலை. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடு கூட உங்களுக்கு சொல்ல வேண்டும். இப்போ ஒரு ஜாதகர் இருக்கிறார். அந்த ஜாதகருக்கு சிம்ம லக்னம் ALP லக்னமாக சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய லக்ன புள்ளி மக நட்சத்திரத்திலே போகிறது. இந்த சிம்ம லக்னம் ALPயாக சென்று கொண்டிருக்கிற அந்த ஜாதகருக்கு 5க்கும் 8க்கும் உடைய குரு பகவான் 11ஆம் இடத்திலே நிற்கிறார். அதாவது தனுசிலே தனுசுக்கு அதிபதியாகிய குருவும் மீனத்துக்கு அதிபதியாகிய குருவும் மிதுனத்திலே அமர்ந்திருக்கிறார். அவர் அங்கிருந்து தன்னுடைய சொந்த வீட்டை ஒரு பார்வை பார்க்கிறார், தனுசை பார்க்கிறார். இந்த ஜாதகர், இப்படி ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தை குறித்து நமக்கு நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரை என்னுடைய குருநாதர் ஐயா பொதுவுடை மூர்த்திக்கு அனுப்பி வைத்தேன். அவருடைய 6வது வால்யூம் புஸ்தகத்தில் கூட அந்த கட்டுரையை பிரசுரம் செய்திருக்கிறார். ஒரு குழப்பமான லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் ஒரு குழப்பமான மனோநிலை. இதற்கு எதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு தொட்டதெல்லாம் பயம், முதலீடு போட்டால் போயிருமா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு கவலை. ஆனால் 8 5 சேர்ந்துருக்கிறனால என்ன சித்த பிரமை என்று சொல்லுவார்கள். என்ன செய்வதென்று அறியாத ஒரு குழப்பத்தில் அவர் சொல்லுகிறார், நான் வாகனம் ஓட்டி கொண்டு போகிறேன், நான் ரெகுலராக போகிற ரூட்டில் தான் போகிறேன், என்னுடைய ஊருக்குள்ளே தான் இருக்கிறேன். திடீர்னு எனக்கு என்ன தெரியுதுன்னா என்னுடைய பாதையே தெரியவில்லை, பாதையெல்லாம் புதியதாக மாறிவிட்டது என்ற ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பிலே இது போல் நான் நிறைய விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலில் போனீங்கன்னா இதை பார்க்கலாம். ALP CR Muthu என்று போட்டீங்க என்றால் நீங்கள் இதெல்லாம் வரும். நான் நிறைய யூடியூப்ஸ் போட்டிருக்கேன், அது எல்லாம் உங்களுக்கு பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. குழப்பமான ஒரு மனோநிலை, 5 8 சேர்ந்திருந்தால் ஒரு குழப்பமான மனோநிலை. அது 11இல் இருப்பதால் நண்பர்கள், மூத்த சகோதரனாலோ அல்லது நண்பர்களாலோ கேளிக்கையின் நிமித்தமோ லாபத்தின் நிமித்தமோ ஒரு குழப்பமான மனநிலை ஏற்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்.
ஆனால் இதற்கு என்னெல்லாம் அறிகுறி, சில சில அறிகுறிகள் இருக்கும். அந்த 8ஆம் பாவம் செயல்படுகிறதா என்பதற்கான சில குல அறிகுறிகளை நான் எங்கள் குருநாதனும் சொல்லியிருக்கிறார், அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 6ம் 8ம் செயல்படுகிறதா, 6 மாத்திரம் செயல்படுகிறதா, 8 மாத்திரம் செயல்படுகிறதா என்பதற்கு பல உடல் உபாதைகளிலிருந்து சில நிகழ்வுகளை கூட சொல்லலாம். பயம் வந்துன்னு என்ன வரும்? முதலாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு பயம் வந்துச்சுன்னா அடி வயிற்றுல டக்குன்னு பிடிக்கும். Is it? அடி வயிறு பத்தி எரியும் ஒரு பயம் அந்த இருதயத்தை. இதை விளக்க முடியுமா என்றால் விளக்க முடியாது, விளக்க முடியாது. நமக்கு இது வரும், உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. இது வரும் என்று அறிந்து அதன்படி நீங்கள் சகித்து பொறுத்து சரணாகதி அடைந்து வாழ வேண்டுமே ஒழிய இதை விளக்கவே முடியாது. ஒருத்தன் ஓங்கி ஓங்கி அடிக்கிறான், பொறுத்துக்கிறீங்க, இந்த புள்ள பூச்சி எதுக்கிட்ட அடிக்கணும் அப்படின்னு ஒதுங்கி போவாங்க இல்லையா? அந்த போல தான் விதியும் கூட கிரகங்களும் கூட. நீங்கள் உங்களை சரணாகதி அடைந்து விட்டால் அது ஒன்றும் பண்ணாது, பெருசாக விட்டுரும். அதுபோல் உங்களை சரணாகதி அடையச் செய்து இந்த 5ம் 8ம் நடக்கிறதா என்று பார்த்து, அப்படி 5ம் 8ம், அதாவது 8க்கு 8 ஆகிய 3ஆம் வீட்டிலே இருந்து சில வேலைகள் செய்யுமேயானால் ஓடி போய் ஏதாவது ஒரு கோயிலில் மொட்டை அடிச்சுக்குங்க. அதாவது உங்களுடைய அழகை விகாரப்படுத்தி கொள்ளுங்கள், சரணாகதி அடைந்து விடுங்கள், நான் என்ற பெருமை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழுங்கள் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒருவருக்கு வருகிறதே ஆனால் ஒன்றுமில்லை, நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கோ எங்கோ ஒரு பக்கம் சென்று உங்களை முட்டையடித்துக் கொள்வது ஒரு பெரிய பெரிய கஷ்டத்து மேலே கஷ்டம், கஷ்டத்து மேலே கஷ்டம், பாடுகள் மேல் பாடு வந்துட்டுருக்கா, ஓடி போய் ஒரு முட்டை அடிச்சுக்குங்க, அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. இல்லைங்க நான் வந்து ஒரு பெண்மகள், என்ன செய்வது என்றால் பரவாயில்லை, கொஞ்சம் பூமுடியை கொடுங்க. அதாவது நீளமாக இருக்கிற கூந்தல் அதை கடைசியில் ஓரமாக கொஞ்சம் வெட்டி அங்கே கொடுத்துட்டு சரணாகதி அடைந்து கொண்டு வந்து விடுங்கள். எல்லா தீங்கிலிருந்து விலக முடியும். இது நடக்கும். ஆனால் இதுக்கு பல அறிகுறிகள் இருக்கும். 8 நடந்தாலே, 8ஆம் இடத்தினுடைய திசா புத்திகளை நடந்தாலே திடீர்னு கையில் இருக்க கீழே வந்து உடையும், ஒரு விபத்து ஏற்படும். பயம் எப்பவுமே கலந்து மனசில் 5 8 சேர்ந்துன்னா பயமும் குழப்பமும் எப்போதும் உங்கள் மனதில் இருக்கும். என்ன அடையாளம்னா, நீங்கள் என்ன செஞ்சாலும் வீட்டை பூட்டியிருப்பீங்க, பூட்டிட்டுமா இல்லையான்னு மறுபடியும் யோசித்து சிந்திச்சு ரிட்டர்ன் போய் பார்ப்பீங்க. இந்த மாதிரி குழப்பமான மனநிலை. ஒரே வழியாக எப்பவும் போகிற வழியில் தான் போயிருப்பீங்க, நான் போகிற வழி சரியானு இன்னும் யோசித்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் வறுமையானால் அந்த 5ம் 8ம் தொடர்பு இருக்குது, குழப்பமான மனநிலை இருக்குது. இது எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கா 20 நாள் கிளாஸ், ஒரு 15 நாள் கிளாஸு 4:32லேருந்து 6:32 வரைக்கும் போட்டிருக்காங்க.
20 நாள் 15 நாள் ALP வகுப்புகள். உங்களுக்கு அந்த விளம்பரத்தில் என்னுடைய வீடியோவில் கூட அந்த ஃபோன் நம்பரை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அது வந்து ஜாயின் பண்ணுங்கள், நீங்கள் படிங்க. உங்கள் வாழ்வு ஒளி பெற, உங்கள் வாழ்வினுடைய நீங்கள் செல்லுகிற பாதைக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்திக்கொள்ள ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு தெளிவாக சில விளக்கங்கள் தெரியணும்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் அழையுங்கள். உங்களுக்கு ஜோதிடம் பார்த்து விளக்கமாக சொல்லி கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.